உயர் பதவிகள் பெற்றிட. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. இந்த பாடலின் பொருள்: மனிதர்களும் தேவர்களும் சாகாத வரம் பெற்ற முனிவர்களும் வந்து தலை வணங்கி வழிபடும் செம்மையான திருவடிகளை உடைய அபிராமி அன்னை தாயாரே, அகமும் புறமும் மென்மையாக உடைய அபிராமி அன்னை தாயாரே, கொன்றை மலரை அணிந்த நீண்ட சடையின் மேல் பனியை உண்டாக்கும் சந்திரனையும் பாம்பையும் கங்கையையும் ஏந்தி அருளும் சிவபெருமானும் நீயும் என் அறிவுடன் எந்நாளும் மாறாது இணைந்திருக்க வேண்டுகிறேன். உயர் பதவிகள் பெற்றிட. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பாகிரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே.